வணக்கம் ரேஷன் அட்டைதாரர்களே, தற்போது உங்களுக்கென ஹாப்பி நியூஸ் ஒன்று வெளியாக இருக்கிறது மக்களே. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். அதாவது குடும்ப அட்டைதாரர்கள் கவனத்திற்கு உங்களுக்கான ஹாப்பி நியூஸ் ஒன்று வெளியே இருக்கு மக்களே. தமிழகத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு உதவும் வகையில் அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் ரேஷன் கடைகளின் மூலயமாக வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு தரப்பு மக்களுக்கு இது உதவும் வகையில் அமைந்துள்ளது மக்களே. அதற்கு ரேஷன் கார்டு மிக முக்கியமான ஆவணமாகும். தற்போது ரேஷன் கடைகளில் பயோமெட்ரிக் முறையில் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் துவரம்பருப்பு வழங்கப்படுவதில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். பொதுமக்கள் ரேஷன் கடைகளில் அரிசி, சர்க்கரை போன்றவற்றை வழங்கப்படுகின்றன மக்களே. ஆனால் பாமாயில், துவரம்பருப்பு போன்றவற்றை உடனே வழங்கப்படுவது இல்லையாம் என்றும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. சென்னையை விட தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் இந்த ஒரு நிலை அடிக்கடி நடக்கிறது என்ற ஒரு புகார் எழுந்திருக்கிறது. துவரம்பருப்பின் விலை ஒரு கிலோ நூற்றி எழுபது ரூபாயாக விற்கப்படுகிறது. ஆனால் எங்கள் ஊர் சைடில் நான் கூட காலையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இங்கே ஒரு கிலோ வந்து நூற்றி தொண்ணூறு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது சாமானிய மக்களுக்கு ரொம்பவும் ஒரு கடினமான விஷயம்தான் மக்களே. பாமாயிலுடைய விலை நூறு ரூபாய்க்கு மேல் விற்கப்படுகிறது. ஆனால் தமிழக அரசு ரேஷன் கடைகளின் மூலயமாக கிலோ துவரம்பருப்பு முப்பது ரூபாய்க்கும் ஒரு லிட்டர் பாமாயில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. இதன் காரணமாக துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலை எப்படியாவது ரேஷன் கடையில் வாங்கி சமாளிக்கலாம் அப்படின்று நினைத்த மக்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சி இருக்கிறது மக்களே. இதற்கு காரணம் சமீபத்தில் நாடு முழுவதும் தேர்தல் காரணமாக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதனால் தான் பொருட்கள் கொள்முதல் செய்வதில் சில காலதாமதம் ஏற்பட்டன அப்படின்றத குறிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. இதனால் மே மாதம் சிலருக்கு பருப்புக்கள் கிடைக்கவில்லை என்று புகார் அளிக்க தொடங்கியிருக்கிறாங்க. ரேஷன் கடையில் மே மற்றும் ஜூன் மாதத்தில் தற்போது வரை துவரம் பருப்பு, பாமாயில் சில பேருக்கு கிடைக்கவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. தற்போது ரேஷன் கடைகளில் ஜூன் மாதத்திற்கான துவரம் பருப்பு, பாமாயில் தங்கு தடையின்றி கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனவே மே மாதம் பொருட்கள் கிடைக்க பெறாதவர்கள் ஜூன் மாதத்துடன் சேர்த்து வழங்கப்படும் என்று இம்மாத இறுதிக்குள் அனைவருக்கும் துவரம் பருப்பு கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லப்படுகிறது. பாமாயில் கிடைக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு என்றும் உணவுத்துறை அதிகாரிகள் கூறியிருக்கிறாங்க மக்களே. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.